ஆப்பிரிக்காவில் ஒரு நாடே கொந்தளிக்குது. தான்சானியா இப்போ ஒரு போர்க்களமா மாறி இருக்கு. என்ன நடக்குது அங்க? அக்டோபர் 29, 2025 தான்சானியா அதிபர் தேர்தல் முடிவுகள் வந்தன. பிரசிடென்ட் சாமியா ஹசன் 97.66% ஓட்டுல ஜெயிச்சதா அறிவிப்பு. ஆனா முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஜெயில்ல. இது ஒரு மோசடி தேர்தல்னு மக்கள் கொதிச்சு போனாங்க. அதுக்கு அடுத்த நாளே அக்டோபர் 30ல நிலைமை படுமோசம். தலைநகர் டாரெஸ் சலாம், முவான்சானு பல நகரங்கள்ல போராட்டம் வெடிச்சது. அரசு கட்டிடங்கள் எரிப்பு, சாலைகள் அடைப்பு, மக்கள் கோபத்தில் கொந்தளிக்க பாதுகாப்பு படைகள் கண்மூடித்தனமாக களமிறங்கின. கண்ணீர் புகை, துப்பாக்கிச் சூடுன்னு வன்முறை உச்சத்துக்கு போச்சு. எதிர்க்கட்சி சொல்ற கணக்கு கிட்டத்தட்ட 700 பேருக்கும் மேல பலி. ஆனா அரசு இதை மறுக்குது. ஊரடங்கு போட்டு இன்டர்நெட்டையே கட் பண்ணிட்டாங்க. உண்மையான நிலவரம் தெரியாம மக்கள் தவிக்கிறாங்க. ஐநாவும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் இந்த வன்முறைக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த வரலாற்று பிடியில் தான்சானியாவுக்கு இப்போ ஒரே ஒரு கோரிக்கைதான், புதிய தேர்தல் வேண்டும். அடுத்து என்ன நடக்கப் போகுதுன்னு யாருக்கும் தெரியல. தான்சானியாவின் இந்த நிலைமை உலகத்துக்கு தெரியணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த உண்மையை உலகறியச் செய்யுங்கள். மறக்காம நம்ம சேனல்.